சென்னையில் இருந்து தனுஷ்கோடி வரை முதல்வர் கோப்பை விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் இந்த ஆண்டு முதலமைச்சர் கோப்பை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திறமை படைத்த விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்க வசதியாக இணையதளம் வாயிலாக தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்திய பெண்கள் மோட்டார் சங்கம் சார்பில் சென்னையில் இருந்து தனுஷ்கோடி வரை முதல்வர் கோப்பை விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin சென்னையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், இந்திய பெண்கள் மோட்டார் சங்க தலைவர் நிவேதா ஜெசிகா உள்பட பலர் உடன் இருந்தனர். இதுகுறித்து துணை முதலமைச்சர் udhayanidhi stalin விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், விளையாட்டினை மாபெரும் மக்கள் இயக்கமாக்கும் வகையில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் 2025 திராவிட மாடல் அரசு நடத்துவதாக தெரிவித்துள்ளார். இது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் மேற்கொள்ளப்பட இருக்கும் இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்ததாகவும், 1200 கிலோமீட்டர் தூரத்திலான இந்த பயணத்தை பாதுகாப்பாக அமைத்துக் கொள்ள தங்கை நிவி ஜெசி உள்ளிட்ட பைக்கர்ஸை வாழ்த்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் இருந்து தனுஷ்கோடி வரை முதல்வர் கோப்பை விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் இந்த ஆண்டு முதலமைச்சர் கோப்பை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திறமை படைத்த விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்க வசதியாக இணையதளம் வாயிலாக தங்களது பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம் என தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்திய பெண்கள் மோட்டார் சங்கம் சார்பில் சென்னையில் இருந்து தனுஷ்கோடி வரை முதல்வர் கோப்பை விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணியை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin சென்னையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், இந்திய பெண்கள் மோட்டார் சங்க தலைவர் நிவேதா ஜெசிகா உள்பட பலர் உடன் இருந்தனர்.